Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயந்தாங்க பார்க்க போகிறோம். இந்த வருஷம் Lakshmi Kubera Pooja
2024
எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது அப்படின்றதும், 108 காயின்ஸ் வச்சு நம்ம லக்ஷ்மி குபேரருக்கு எப்படி பூஜை செய்யணும், என்ன நெய்வேத்தியங்கள், என்ன Slogam, குபேர எந்திரம் வச்சு எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றதும், இந்த வருஷம் தந்தேரஸ் டே எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, நம்ம எப்போ பூஜை செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்றதும் போன்ற அனைத்து தகவலும், அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறனால நமக்கென்ன பலன்கள் அப்படின்றதையும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. லக்ஷ்மி குபேர பூஜை
பொதுவாக வட இந்தியர்களை பார்த்தீங்கன்னா
அவங்க இந்த தந்தேரஸ் டே அந்த நாளில் தாங்க இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்வாங்க. அது என்ன தந்தேரஸ் டே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடையும் போது லக்ஷ்மியும் குபேரரும் சேர்ந்து ஒன்றா வருவாங்க. அப்படி சேர்ந்து ஒன்றா வர நாள் தான் தந்தேரஸ் டே. அந்த நாளில் தான் அவங்க ஒன்றா வந்திருக்காங்க. லக்ஷ்மியும் குபேரரையும் சேர்த்து நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு நம்ம செஞ்சோன்னா செல்வ வளத்துக்கும் தனதானியத்துக்கும் அஷ்ட ஐஸ்வர்யத்துக்கும் ஆரோக்கியமான வாழ்வுக்கும் நமக்கு பஞ்சமே வராதுங்க. அதனால தான் லக்ஷ்மி குபேர பூஜையை நம்ம தந்தேரஸ் நாள் அன்னைக்கு செய்கிறோங்க. சரி, இந்த வருஷம் தந்தேரஸ் நாள் எந்த நாளில் வருது அப்படின்னு பார்த்தோம்னா,
அக்டோபர் 29ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஐப்பசி 12 பூஜா முகூர்த்த Time 6:45லிருந்து மாலை 8:12 வரைக்குங்க.
அந்த நாளில் தாங்க தந்தேரஸ் நாள் வருது. அந்த அன்னைக்கு நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாம். அது அப்படியே 48 டேஸ் அப்படியே நம்ம பண்ணிகிட்டே கூட வரலாங்க. ஒருவேளை உங்களுக்கு தந்தேரஸ் நாளில் செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யலாங்க. அப்படியே என்னால் செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரம் வர வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜையை செய்யலாங்க. உங்களால் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கும் செய்ய முடியல அப்படின்னு இருந்தீங்கன்னா, இந்த தீபாவளி அன்னைக்கு வர அமாவாசை திதியில் நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செஞ்சீங்கன்னா, மேற்கொண்ட நாளில் செய்கிற அதே பூஜா பலன்கள் இந்த நாளில் எல்லாமே வந்து சேருங்க. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு வர அமாவாசை திதியப்போ நம்ம செய்கிற லக்ஷ்மி குபேர பூஜை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ரொம்பவுமே விசேஷமானது கூடங்க.
சரி, இப்போது லக்ஷ்மி குபேர பூஜை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் தீபாவளி அன்னைக்கு செய்கிறீங்க அப்படின்னா தீபாவளிக்கு முதல் நாளே வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தி மாவிலை தோரணம் அதெல்லாம் நம்ம கட்டிடலாங்க. பூஜா பாத்திரம்லாம் நம்ம தேய்ச்சி சந்தன குங்கும பொட்டெல்லாம் இட்டு ரெடியாக வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம தீபாவளி அன்னைக்கு செய்கிற லக்ஷ்மி குபேர பூஜைக்கு முக்கியமாக ஒரு மனை எடுத்துக்கணும். மனை எடுத்துகிட்டு அதில் கோலம் போடணுங்க. பாருங்கள், ஸ்லைட் ஷோவில் உங்களுக்கு கோலம் காட்டியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கணுங்க. அது வந்து லக்ஷ்மி குபேர கோலம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணலான்னா பச்சை நிறத்தாலான துணியை மனை மேலே போட்டு உங்ககிட்ட லக்ஷ்மி குபேர சிலை இருந்தால் அந்த சிலையை வைக்கலாம். இல்லை என்கிட்ட படம் தான் இருக்குது அப்படின்னா படமும் வைக்கலாங்க. படத்தை வச்சுட்டு ரெண்டு பக்கம் குத்து விளக்கு வச்சிடணுங்க. வச்சுட்டு நவதானியம் ஒரு வாழை இலை விரித்து அதில் நவதானியம் நீங்கள் வைக்கணுங்க. நவதானியம் ரொம்பவும் விசேஷமானது, ரொம்பவும் சிறப்பும் கூடங்க, முக்கியமானது நம்ம லக்ஷ்மி குபேரருக்கு. அதில் நீங்கள் நவதானியம் வைக்கணும். அதுக்கு மேலே உங்ககிட்ட குபேர எந்திரம் இருந்தால், அது பாருங்கள் ஸ்லைட் ஷோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குபேர எந்திரம் இருந்தால் அந்த நவதானியம் மேலே வைக்கலாங்க. அப்படி உங்ககிட்ட குபேர எந்திரம் இல்லைன்னா நீங்கள் கையால் கோலம் மாதிரி நீங்கள் போடலாங்க. இந்த நம்பரை அப்படியே பார்த்து போடணும். குபேர எந்திரம் மேலே காயின்ஸ் வைக்கணும். அது 1 ரூபா காயின்ஸாக இருக்கலாம், 5 ரூபா காயின்ஸாக இருக்கலாம், 10 ரூபா காயின்ஸாக இருக்கலாம். ஆனால் ஒரே மாதிரி காயின்ஸாக 9 இடத்துல வைக்கணும். நான் இந்த ஸ்லைட் ஷோவில் வருது பார்த்தீங்களா. ஆனால் அந்த நம்பரை மறைக்கக்கூடாது. நம்பரை மறைக்காமல் அது பக்கத்தில் தான் வைக்கணும். காயின்ஸ் மேலே சந்தன குங்குமம் இட்டு அந்த காயின்ஸ் மேலே பூ வைக்கணும், புஷ்பம் வைக்கணும். என்ன புஷ்பம் வைக்கலாம்? வாசனை மலர்கள், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அரளிப்பூ, ரோஜாப்பூ, அந்த மாதிரி வாசனை மலர்கள் நம்ம லக்ஷ்மி குபேரரோட படத்துக்கும் போட்டுட்டு இந்த காயின்ஸ் மேலேயே நம்ம ஒன்று ஒன்றா வைக்கணுங்க. வச்சுட்டு என்ன நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு பழம். முக்கியமாக பழங்களில் பார்த்திங்கன்னா மாதுளை பழம் நீங்கள் வைக்கலாம், நெல்லிக்கனியும் வைக்கலாங்க. நம்ம லக்ஷ்மிக்கு ரொம்ப உகந்தது நெல்லிக்கனியும் வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஊதுபத்தியெல்லாம் காட்டணுங்க. ஊதுபத்தியெல்லாம் காட்டிட்டு முதல்ல நம்ம பிள்ளையாரை பிடிச்சி வைக்கணுங்க. எனக்கு இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் பிள்ளையாரை வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குபேர ஸ்ரீ மகாலட்சுமியோட மந்திரம் சொல்லணுங்க. என்ன மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி, ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் லக்ஷ்மி, தேவர்கள் போற்றும் மகாலட்சுமி, திருவருள் புரிய வீட்டுக்கு வா அப்படின்னு நீங்கள் சொல்லணும். குபேர பகவானை மனதார அப்படியே பிரார்த்தனை செஞ்சுக்கணுங்க. இப்போ நம்ம குபேர ஸ்லோகத்தை அடுத்தது சொல்லணும். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தன தானியாதிபதையே தன தானிய சம்ருத்தி மே தேஹி தேஹி தாபய நமோ நமஹ அப்படின்னு நம்ம சொல்லணுங்க.
இந்த பிள்ளையாரை பிடிச்சு வைக்கும்போதே நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கணும், உங்கள் முன்னோர்களையும் வேண்டிட்டு தாங்க இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். அடுத்தது நீங்கள் என்ன சொல்லணும்னா, ஸ்ரீ குபேர பகவானிடம் துன்பங்கள் நீங்கி நிலையான செல்வத்தை தருமாறு குபேரன் போற்றியை படித்து கொண்டு நாணயங்களை மொத்தமாக அப்படியே தட்டில் சத்தம் கேட்குமாறு அதே தட்டில் அள்ளி அள்ளி போடணும். நீங்கள் அந்த 108 காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை தட்டில் மொத்தமாக குவிச்சு வச்சு நல்ல சத்தத்தை ஒரு 3 தடவை 5 தடவை எழுப்பணும். எழுப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒவ்வொரு நாணயமாக எடுத்து அந்த 108 காயின்ஸ் வந்து 1 ரூபா காயின்ஸாக இருக்கலாம், 5 ரூபா காயின்ஸாக இருக்கலாம், 10 ரூபா காயின்ஸாக இருக்கலாம், இல்லை லக்ஷ்மி குபேரர் காயின்ஸ் வச்சுருப்பாங்க அதுவாக இருக்கலாம், வெள்ளி காயின்ஸாக இருக்கலாம், தங்க காசாக இருக்கலாம், எந்த காசாகவும் இருக்கலாங்க. இப்போ அந்த நாணயத்தை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம லக்ஷ்மி குபேரரோட படத்தோட அவரோட காலில் நம்ம சமர்ப்பிக்கணும். ஒவ்வொரு காயின்ஸாக எடுத்து அளகாபுரி அரசே போற்றி அப்படின்னு ஒரு காயின்ஸ் எடுத்து போடணுங்க. அடுத்தது ஆனந்தம் தரும் அருளே போற்றி, இன்ப வளம் அளிப்பாய் போற்றி, அப்படியே ஒன்று ஒன்றா 108 போற்றிக்கு நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போடணுங்க.
இந்த 108 குபேரன் போற்றி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேங்க. அதை பார்த்து கூட நீங்கள் படிச்சுக்கிட்டே சொல்லலாங்க.
இந்த மாதிரி தாங்க நம்ம அந்த 108 காயின்ஸும் பூஜை பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா நெய்வேத்தியம். நெய்வேத்தியத்தில் நீங்கள் சர்க்கரை கலந்த பால் இல்லை பால் பாயாசம் ரொம்ப முக்கியமானதுங்க. இதை வச்சு தான் நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணணும். இதெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு இந்த Slogam சொல்லி முடித்தவொடனே தூப தீப ஆராதனை காட்டி லக்ஷ்மி குபேரர்கிட்ட உங்கள் கோரிக்கைகளை நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டுக்கணுங்க. இந்த பூஜை முடிஞ்சவொடனே அந்த பிரசாதத்தை உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சாப்பிட்லாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை முடிஞ்சவொடனே சுமங்கலிகளை கூப்பிட்டு 1 3 5 என்ற எண்ணிக்கையில் நீங்கள் மங்கள பொருட்கள் கொடுக்கலாங்க. மங்கள பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, பழம், புஷ்பம், மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, உங்களால் முடிஞ்சால் ஜாக்கெட் பிட்டோ ப்ளவுஸ் பிட்டோ நீங்கள் வச்சு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி தான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணுங்க. இந்த வருஷம் தீபாவளி எப்போ வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா
அக்டோபர் 31ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை அன்னைக்குங்க. ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி தீபாவளி கொண்டாட இருக்கிறோங்க. அந்த அன்னைக்கு அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31ஆம் தேதி மாலை 4:29 நிமிடத்துக்கு ஆரம்பித்து நவம்பர் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 6:25 மணிக்கு முடியுதுங்க.
லக்ஷ்மி குபேர பூஜையை நவம்பர் 1ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாங்க. ஏன்னா நவம்பர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது 1ஆம் தேதி நாள் முழுக்க அமாவாசை திதி இருக்கிறனால அந்த அன்னைக்கு மாலை லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது மிகவும் நல்லது, மிகவும் விசேஷமானதும் கூடங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.